kanni rasi அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்ல நீங்க வாய்ப்புகளை தேடி போகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான் 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு. ராசிக்கு அதிபதி புதன் நீச்சமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்துல ஒரு உழைப்புன்றது இந்த kanni rasi அன்பர்களுக்கு அதி தீவிரமாக இருக்கும். ஏன்னா கடந்த ஒரு 2 வருட காலமாக மிக பெரிய அளவுல நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. மனதாலையும் உடலாலையும் மிக பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த kanni rasi அன்பர்கள் தான். வெளியில சொல்ல முடியாத சில துயரங்கள்லாம் இந்த kanni rasi அன்பர்களுக்கு இருக்கும். நம்ம நிறைய பலன்கள் சொல்லும் போது நிறைய பேருக்கு ஜாதகத்தை பார்த்து அவர்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கும்போது kanni rasi அன்பர்கள் தான் 70% பேர் வருவாங்க. அவர்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நம்ம விவரிச்சு சொல்லும் போது அந்த பலன்கள் சொல்லும் போது நமக்கே கொஞ்சம் நெருடலா இருக்கும். என்னடா இது, இவங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் வருமா? ஒரு சின்னதா ஒரு கோச்சார நிலவரப்படி அந்த கேது உங்களுடைய சந்திரன் மீது பயணிக்கும் போது இழக்க கூடாததெல்லாம் இழந்திருப்பீங்க. எவ்வளவோ ஒரு பொறுமையின் சிகரமாக இருந்தும் கூட இந்த kanni rasi அன்பர்கள் அந்த பொறுமைக்கே ஒரு ஆபத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகப்பட்டிருப்பீங்க இந்த kanni rasi அன்பர்கள். அந்த அளவுக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு ப்ரெஷர், யாரை நம்பினாலும் ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களை நம்பி இருப்பவர்களை, அதாவது உங்களை சார்ந்து இருப்பவர்களே பாத்தீங்கன்னா உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு குணமுடையவர்களாக இருப்பாங்க. அந்த அளவிற்கு வெளி உலகமே ஒரு பகட்டு உலகமாக இருக்குதே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த kanni rasi அன்பர்கள் கடந்த 2 வருடங்களாக மிக பெரிய அளவுக்கு பிரச்சனை. வேலைக்கு போனா வேலையில இருக்கக்கூடிய பாலிடிக்ஸை பார்த்து உங்களால ஜீரணிக்க முடியவே முடியாது. அந்த அளவுக்கு வேலையில ப்ரெஷர், எங்க போனாலும் வேலை செய்ய முடியாது. இந்த 2 வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 4 கம்பெனி நீங்க மாறி இருப்பீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு பேசாம ஒரு சொந்த தொழில் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்ற பட்சத்துல அந்த பெற்றோர்களின் உதவியை நாடும் போது அங்க அவர்களினுடைய பேச்சை கேட்கும் போது அது இன்னும் ஒரு மிக பெரிய அளவுல ஒரு மன பாதிப்பை உங்களுக்கு கொடுத்திருக்கும் இந்த kanni rasi அன்பர்களுக்கு. இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த kanni rasi அன்பர்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம விடாப்பிடியாக ஒரு விடாமுயற்சியாக நம்ம சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நோக்கி அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த மார்ச் மாதம் இந்த kanni rasi அன்பர்களுக்கு. உங்களுடைய ராசி அதிபதி நீச்சமா இருக்கிறாரு. அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய ஒரு வேலைகள்ல உங்களுடைய மனமாகப்பட்டது ஒத்து போகாது. இந்த ராசியோட பலனே என்னன்னா உங்களுடைய மனநிலைகளை நிர்ணயிக்கக்கூடிய பலன்கள் தான் இந்த ராசி பலன்கள். அப்படி இருக்கும்போது ராசி அதிபதியே நீச்சமா இருக்கும் போது உங்களுக்கு அங்க ஒரு திருப்தியின்மை இந்த மாசத்துல இருந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு பெரிய லெவல்ல தான் ரீச் ஆயிருப்பீங்க, நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு மீடியா ஃபீல்ட்ல எல்லாம் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு திறமைக்கு உங்களை ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. 100% அந்த ஒரு திருப்தியின்மை உங்களுக்கு இருக்கும். அதுதான் அந்த நீச்ச கிரகங்கள் உங்களுக்கு மிக பெரிய அளவு தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகளை தேடி நகரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மார்ச் மாதம் இந்த kanni rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு அந்த குடும்பத்தினால நிறைய பண வரவுகள் உங்களுடைய கலத்திரத்தினால, அதாவது திருமண உறவுகள்னால உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த kanni rasi என்பர்களுக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் உழைக்கக்கூடிய ஒரு நேரம், அவர்கள்ட்ட இருந்து ஒரு வருமானம் நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து திருமண உறவுகள்னால ஒரு நல்ல ஒரு உச்சபட்ச மகிழ்ச்சியை அடையக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா சுக்கிரன் அங்க உச்சமாக இருக்கிறதுனால அதிகப்படியான குடும்பம்தான் என்னை இந்த அளவுக்கு காப்பாத்தி வெளியில கொண்டு வந்துச்சு அப்படின்ற சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த குடும்பத்தினால மிக பெரிய அளவுக்கு நன்மையை அனுபவிப்பவர்கள் இந்த kanni rasi என்பர்கள். எப்போ வேணாலும் நீங்க கவலையே பட வேண்டாம். இந்த மார்ச் மாதத்துல இருந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இந்த kanni rasi என்பர்களுக்கு கிடைக்க போகுது. வேலை செய்யக்கூடியவர்கள் அந்த வேலை அலுவலகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள். ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் மாதத்தின் இறுதியில உங்களுக்கு அந்த 7ஆம் இடத்துல வர்றதுனால இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு வேலைங்க இந்த kanni rasi என்பர்களுக்கு. எப்ப பார்த்தாலும் அந்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது, இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வர்றது, இப்படி அந்த வேலையில ஒரு வட்ட வளையம் போட்டுட்டே இருந்திருப்பீங்க. அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த kanni rasi என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல kanni rasi என்பர்கள் நீங்க புது முயற்சிகள் எடுக்கலாமா, நானு வீடு வாங்கலாமா, இல்ல புதுதாக ஏதாவது சொத்துக்கள் சேர்க்கலாமா அப்படின்னு கேக்குறவங்க தாராளமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் 9ஆம் இடத்துல பாக்கிய ஸ்தானத்துல இருக்கிறார். அதனால இந்த மாதம் புதிதாக முயற்சிகள் செய்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, சொந்தமாக ஏதாவது சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்ல சில பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு மட்டுக்குமே நீங்க ஆபீஸ் வச்சிருப்பீங்க, போன்லயே எல்லாமே கன்சல்டேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாம் எல்லாருமே நீங்க ஒரு ஆபீஸ் எடுக்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்கும். நமக்கு நேரம் சரியில்லையே, எப்பதான் நல்லா நம்ம ஒரு ஆபீஸ் எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை முன்னேற்ற போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கங்கள் இருக்கும். அது எல்லாமே இந்த மாதத்துல தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மாணவ பருவங்கள் இந்த காலகட்டத்துல எழுதக்கூடிய தேர்வுகள் எல்லாமே மிக சிறப்பாக எழுதி முடிக்கக்கூடிய ஒரு தருணம். ஆனா உங்களுடைய அந்த முயற்சி தான் ரொம்ப கடினமா இருக்கும். என்ன செஞ்சாலும் நம்ம ஏதாவது ஒரு இடத்துல தோல்வியை சந்திச்சிருவோமோ அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் இந்த மார்ச் மாதத்துல. அதனால மாணவ பருவங்கள் இந்த மார்ச் மாதத்துல நல்ல ஒரு தெம்போடையும் தன்னம்பிக்கையோடையும் தேர்வை எழுதுங்க. கண்டிப்பாக இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு முழு சதவீதமான ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா உயர் படிப்புக்கு போலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதற்குண்டான முயற்சிகளை எடுக்கலாம். அடுத்து உங்களுடைய 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த அரசாங்க உத்தியோகம்ன்றது இந்த மாதத்துல ஒரு கன்ஃபார்மாக ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். யாரெல்லாம் நீங்க தேர்வு எழுதி ஒரு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதத்துல உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேலை வாய்ப்பு, அரசாங்க உத்தியோகம்ன்றது ஒரு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து குழந்தை சம்பந்தமான சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் 5ஆம் வீட்டு அதிபதி 6ல இருந்தாரு. 6ஆம் வீட்டுல சனி பகவான் இருந்ததுனால அந்த குழந்தை பேர்ல ஒரு தடையாகவே இருந்தது இந்த kanni rasi அன்பர்களுக்கு. அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்துல 7ஆம் இடத்திற்கு போடுவதனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம்ன்றது இந்த kanni rasi அன்பர்களுக்கு 100% அமைவதற்குண்டான ஒரு பாக்கியமாக தான் இருக்கும். அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் kanni rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரம். திருமணம்னாலே இந்த kanni rasi அன்பர்கள் ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள்ல ஏமாற்றத்தை சந்தித்தவர்கள் இந்த திருமண முயற்சிகள்ல இந்த kanni rasi அன்பர்கள் தான். திருமணம் சம்பந்தமாக ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தாலே அங்க ஒரு மனவேதனையும் ஏமாற்றமும் தான் அதிகமா இருந்துட்டு இருக்கு கடந்த ஒரு 1.5 வருடங்களாக. அதனால திருமண முயற்சிகள் அப்படின்னு வீட்டுல யாராவது சொன்னாலே அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அதுல ஒரு பயம், மனவேதனை. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஷயமே நமக்கு வேண்டாம் அப்படின்னு அதை ஒத்தி வச்சுக்க கூடிய இருக்கக்கூடிய அந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய 7ஆம் இடத்துல 5 கிரகங்கள் வலுவா இருக்கு. அடுத்து 7ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குருவும் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் கண்டிப்பாக இந்த மாதத்துல உங்களுக்கு அமைஞ்சே தீரணும். அமையலைன்னா உங்களுடைய ஜாதகத்துல ஏதாவது ஒரு தோஷங்கள் இருக்குதுன்னு அர்த்தம். யார் யாரெல்லாம் திருமண முயற்சிகள் ஏற்பாடு பண்றீங்களோ 100% இந்த மார்ச் மாதத்துல இந்த kanni rasi அன்பர்களுக்கு 100% அமையும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTRO POORNA. நன்றி, வணக்கம்.